என் செல்ல குழந்தையே, பல முறை உன்னை தேடி வந்தும் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்று விட்டாய். ஆனால் இன்று உன் தாயானவள் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். நிச்சயமாக இனியும் என்னை கடந்து உன்னால் சென்றுவிட முடியாதல்லவா? அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறாள், எதற்காக நம்மை தேடி வந்திருக்கிறாள் என்பதனை நீ உணராமல் சென்றுவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன் தாயானவள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி நினைத்து உன் வாழ்க்கையில் நடக்காமல் போன விஷயங்களும் எதுவும் கிடையாது. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதனை நான் இதுவரையிலும் சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதுபோல என் குழந்தை, நீ என்ன வேண்டும் என்று உன் அம்மாவிடம் கேட்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் சரியானது என்று கண்டவுடன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அதனை உன் கைகளில் நான் ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். தொலைந்தது எல்லாம் போகட்டும், வருவது எல்லாம் சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு. எது உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைப்பதாக இருந்தாலும் அது உன்னுடைய முயற்சியினால் உனக்கு கிடைத்ததாகத்தான் இருக்கும். உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை இனியும் நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல், நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருத்தப்படாமல், உன் இல்லத்திற்கு வந்துவிட்ட இந்த வராகியை வைத்து உன் வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் சாதிக்க நினைக்கிறாய், அம்மாவிடமிருந்து எந்த விஷயத்தை எல்லாம் நீ பெற நினைக்கிறாய் என்பது உன்னுடைய சாமர்த்தியம். நான் ஒருபொழுதும் எதையும் இல்லை என்றோ தரமாட்டேன் என்றோ மறுக்க மாட்டேன். கேட்பதை கேட்கும்படி கேட்கின்ற விதத்தில் அதை சரியாக நீ செய்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, நான் எப்பொழுதுமே உன் கண் முன்னால் தோன்றுகிறேன் என்றால் நிச்சயமாக அந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அது எப்பேற்பட்ட விஷயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம், நல்ல விஷயமாக இருக்கலாம், மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது கண்ணீரை வரவழைக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று நடக்காமல் போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களும் விரும்பாத விஷயங்களும் எல்லாமுமே நடந்து முடிய வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து பாடாய்படுத்தி எடுத்துவிடும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக சந்தோஷமான பல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய நேரம். நீ எதிர்பார்த்திடாத பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம். எத்தனையோ இன்னல்களை சந்தித்த என் குழந்தை இனிமேலும் எதையும் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ சாதிக்க துடிக்கின்றாயோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையாக நீ மாற்றப் போகின்ற தருணம். நான் இருந்து எதுவும் கொடுக்கவில்லை, நான் இருந்து இங்கு யார் வாழ்க்கையிலும் எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்வதில் எனக்கு எப்பொழுதுமே விருப்பம் கிடையாது. நான் எதை கொடுத்தாலும் இங்கு எதுவும் குறைந்து விடப் போவது கிடையாது. அதனால் உனக்கு எந்த கெடுதலும் எதிர்காலத்தில் வந்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான் உன் அம்மாவின் கவனமாக இருக்கும். இன்று நீ ஆசைப்படுகிறாய், இன்று இதை நீ கேட்டு அடம் பிடிக்கிறாய் என்பதற்காக நான் உன் கைகளில் அதனை முழுமையாக கொடுத்து விட்ட பிறகு நாளை அதுவே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் பொழுது உன்னால் அதனை எதிர்கொள்ள முடியாது. அப்பொழுதும் என் குழந்தை நீ கண்களை கசக்கிக் கொண்டு உன் தாயானவள் என் முன்னிலையில் தானே வந்து நிற்பாய். அதனால்தான் அம்மா எதையுமே முன்கூட்டியே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து உன் வாழ்க்கையில் தருகிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியினுடைய அன்பினால் இத்தனை காலமும் நீ பெற்றது எல்லாம் ஒருபுறம், இனிமேல் உன் தாயானவள் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னொரு புறமாகத்தான் சேரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனை முறை நீ என் முன்னால் நின்று ஒரு விஷயத்திற்காக அழுது புலம்பினாலும் சரியென்றால் மட்டும்தான் அது உனக்கு கிடைக்கும். அப்படியானால் ஒரு விஷயம் கிடைக்காத பொழுது நீ சட்டென்று உணர வேண்டியது என்ன தெரியுமா? தெய்வம் ஒரு கணக்கு வைத்திருக்கும். தெய்வம் போட்டிருக்கின்ற கணக்கின்படி நமக்கு இது நடக்க வேண்டும் என்பது விதி இல்லை. அதனால் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். தாயானவளினுடைய அன்பினால் நீ என்ன சாதிக்கிறாய் என்பது வாழ்க்கை முழுமைக்கும் நீ நினைத்து நினைத்து பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்னை தேடி நீ எங்கெல்லாமோ அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன் தாயானவள் நான் எங்கிருக்கிறேன் என்று தெரியாமல் நீ அங்கும் இங்குமாக தேடிக்கொண்டிருக்கின்றாய். இனி ஒரு பொழுதும் என்னை நீ தேடி அலைய வேண்டாம். ஏனென்றால் உன் அம்மா நான் இருக்கின்ற இடம் இப்பொழுது உன் இல்லம்.
அது மட்டுமல்ல, உன்னுடைய இதயம் என்கின்ற சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். அங்கு அமர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நான் உறுதி செய்ய வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் நிறைவாக கிடைக்க வேண்டும். என்னதான் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் உனக்கான இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக தலைகீழாக புரட்டி போடும். கனவிலும் நினைக்க முடியாத வெற்றியை அது உனக்கு கொடுக்கும். இந்த வராகி உன்னுடைய மனம் எனும் ஊஞ்சலில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையை மாற்றாமல் சென்று விடுவேனா என்ன? என் குழந்தையே, நேற்றைய தினம் பஞ்சமியில் நீ என்னை வணங்கியதும் இந்த தாயானவள் எனக்கு செய்த ஒவ்வொரு விஷயங்களும் என்னுடைய மனதை குளிர வைத்து விட்டது. உனக்கு எதையும் இல்லை என்று மறுக்கக்கூடாது என்கின்ற நிலைக்கு என்னை நீ தள்ளிவிட்டு விட்டாய். ஆனாலும் உன் தாயானவள் நான் இப்பொழுது உன் முன்னால் நிற்பதற்கு காரணம் வேறு. ஏனென்றால் நீ உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் பெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும். அப்படி எந்த ஒரு விஷயம் உனக்குள் நிலையாக இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்துகிறதோ அந்த விஷயத்தின் மீது எப்பொழுதுமே உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். எதையும் தொலைத்தாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இழக்காமல் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். இனிமேலும் நீ எப்பேற்பட்ட நிலையிலும் கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னுடைய கண்ணீர் துளிகளைக் கண்டு அங்கே பல பேர் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தேவையில்லாமல் எப்பொழுதுமே உன்னுடைய கண்ணீர் துளிகளை மட்டும் நீ வீணடித்து விடாதே. நான் உனக்கு என்ன தர நினைத்தாலும் அதை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நிறைவாக கொடுப்பேன் என்பது உன் மனதில் எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையானாலும் எப்பேற்பட்ட இன்னல்களானாலும் நான் இருந்து உனக்கு நடத்துவது என்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத பேரதிசயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். தாயானவள் அத்தனை சுலபமாக யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியையும் கொடுத்து விட மாட்டேன். அப்படி உனக்கு ஒரு வாக்குறுதியை நான் கொடுக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு சேர்க்கக்கூடிய இடம் நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிக பெரிய மாற்றத்தின் உச்சமாகத்தான் இருக்கும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். தாயானவளினுடைய அன்பு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது என்றால் அந்த பிள்ளை நிச்சயமாக எப்பொழுதுமே எதற்கும் வருந்தி கொண்டிருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட நீயாகவே தொலைத்து விடக்கூடாது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கட்டும். இந்த வராகி இந்த நிலையில் உன்னை கைவிட ஒரு பொழுதும் நினைக்க மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்துவிட முடியுமா? அப்படியானால் அதற்கு பிறகு வருகின்ற சந்தோஷம் உனக்கானது இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை நீ உறுதியாக இப்பொழுது நினைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நன்மைகளையும் தரப்போகின்றது. இனி எதற்கும் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் சட்டென்று என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நிற்காமல், உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் இன்று உன் இல்லத்தில் அமர்ந்து விட்டாள் என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. யாரும் இங்கு யார் வாழ்க்கையையும் மாற்றிவிட முடியாது. பல இன்னல்களை கொடுக்க முடியும், பல சோதனைகளை கொடுக்க முடியும், அதிலிருந்து உன்னை திசை திருப்ப முயற்சிகளை செய்ய முடியும். ஆனால் நீ தெய்வத்தின் அன்பினை பெற்ற குழந்தை அல்லவா? அதனால் இது போன்ற விஷயங்களினால் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் திசை திருப்பி விடாமல் நீ நல்ல பிள்ளையாக எப்பொழுதும் இருக்கும் பொழுது உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை உன்னால் உணர்ந்திட முடியும். எந்த நிலையும் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. அதனால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். இந்த விடியலில் உன்னை தேடி வந்து இத்தனை வார்த்தைகளை சொன்ன இந்த அம்மாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் இன்று சஷ்டியினுடைய விடியல் என்பதனால் ஓம் சரவண பவ என்று பதிவிட்டு செல். நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தின் துவக்கமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ வேண்டுமானால் என்னை அவ்வப்பொழுது மறக்கலாம். ஆனால் எப்பொழுதும் உன்னை தன் மனதில் தாங்கிக் கொண்டிருக்கின்றவள் இந்த வராகி அல்லவா? அதனால் ஒரு நொடிப்பொழுதும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஒரு நொடிப்பொழுதும் உன்னை விட்டு விலகி இருக்க நான் நினைக்க மாட்டேன். இன்று நான் ஒரு விஷயத்தை நடத்தாமல் உன் இல்லத்தை விட்டு நிச்சயமாக செல்லப் போவது கிடையாது. எந்த விஷயம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் பெற்று நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக நான் மாற்றிவிடப் போகின்றேன். கவலைப்படாதே. இனி எப்பொழுதும் அம்மாவினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கஷ்டத்தை கொடுத்தவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியும். உன் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுத்தவளுக்கு அடுத்தது என்னவென்பதனை உனக்கு காண்பித்து கொடுக்க தெரியும். எக்காரணம் கொண்டும் நீ இந்த நிலையை கடக்காமல் மனமகிழ்ச்சியோடு இந்த சூழ்நிலையை உணர்ந்து கடக்க பழகு. எதையுமே நாம் அனுபவித்தால்தான் மீண்டும் அது வரும் பொழுது எப்படி நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வரும். இதையெல்லாம் உணர்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் எந்த நிலையிலும் தோற்றுவிட மாட்டார்கள். தான் எண்ணியதையெல்லாம் அடைந்து தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து மேலும் மேலும் தனக்கான வெற்றியை உறுதியாக பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல பிள்ளையான உன்னை வழிநடத்துவதில் உன் அம்மா எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்த நான் நினைப்பது என்னுடைய சந்தோஷம். இனி எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். உனக்கு நடப்பது எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக நிலைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் எந்த அளவில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த விடியலை உனக்கு நல்ல விடியலாக மாற்றி கொடுக்கிறது என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திவிட முடியாது. உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.